அரிச்சந்திர புராணம் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அந்த புராணத்தை படித்த பிறகு, அந்த புராணத்தின் நாடகத்தை பார்த்த பிறகுதான் அண்ணல் காந்தியடிகள் இனிமேல் பொய்யே சொல்வதில்லை என்று உறுதி எடுத்துக் கொண்டார் என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அதற்கும் நான் விளக்கம் சொல்ல போவதில்லை. அது என்ன கதை? ஒரு அரசன் தன்னுடைய வாய்மையை காப்பாற்றுவதற்காக நாட்டை இழந்துருவான் முதல்ல. அதுக்கப்புறம் மனைவி, மக்கள், குழந்தை எல்லாரையும் இழந்துருவான். கடைசியாக தன்னையும் இழக்க தயாராக இருக்கிற போது ஆண்டவன் வந்து நில்லு நில்லு, அவசரப்படாத என்று அவனுக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்ததா ஒரு வரலாறு, ஒரு புராணம். புராணம் வேறு, வரலாறு வேற, அதை குழப்பிட்டு இருப்பாங்க அதை. ஆனா அந்த புராணத்துல நான் கேட்கிறேன், இது சரியான கதையா? அண்ணல் காந்தியவே மாற்றின கதையை நீ கேள்வி கேட்கிறியான்னு கேட்டீங்கன்னா கேட்டுங்க, அது உங்க இஷ்டம். நான் கேட்பது, இது சரியான கதையா? ஒரு அரசனுடைய கடமை என்ன? நாட்டை காப்பாற்றுவது. ஒரு புருஷனுடைய கடமை, அவங்க சொல்ற ஒரு புருஷனுடைய கடமை என்ன? பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றுறது. இந்த அரிச்சந்திரன் நாட்டை காப்பாற்ற வேண்டிய அரசனின் கடமையும் செய்ய மாட்டானா? பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய புருஷனுடைய கடமையும் செய்ய மாட்டானா? இது ரெண்டையும் காப்பாத்தாம வாய்மையை காப்பாத்தி என்ன பண்ண போறேங்கிறேன் நான். அப்படியானால் வாய்மைனா என்ன? வள்ளுவர் சொல்றார், யதார்த்தமான வாழ்க்கைக்கான தர்மம் என்ன என்று வள்ளுவர் சொல்லுகிறார். பொய் சொல்லுங்கிறார் வள்ளுவர். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். வாய்மை என்று அதிகாரம் எழுதிய வள்ளுவர் பொய் சொல்ல சொன்னார். ஆமா, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின், யாருக்கும் கெடுதல் செய்யாத பொய் ஒன்று இருக்குமானால் அது கூட வாய்மைக்கு சமமானது சொன்னவன் வள்ளுவன். இதுதான் தமிழ் அறம்.